வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லினுடைய வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைனுடைய மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சிருக்காங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. பின்னு புஷ்ஷு புட் குட் கண்டிஷனுங்க. Bucket teeth, top light, wall block good கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் ஓடுற வண்டிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கெட் ஒர்க் மட்டுமே ஓட்டியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரேக்கர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வண்டியில் மாட்ட கிடையாதுங்க. ரொம்ப தெளிவான பராமரிப்பில் வச்சுருக்காங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே ரொட்டீன் மெயின்டெனன்ஸாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டியை பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.